ஹாய் மக்களே, அம்முக்குட்டி அம்பிகை யூடியூப் சேனல் தங்கள் என்போட நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, சிறகடிக்க ஆசையோட இன்னைக்கோட ப்ரோமோ தான் மக்கள் பார்க்குறோம். இன்னைக்கோட ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து அஹ், விஜயா வந்து ரோகிணியும் ம- மனோஜும் சரியான அடி அடிச்சிட்டாங்க மக்களே. அந்த வலி தாங்க முடியாத மனோஜ் ரோகிணியும் உண்மையை ஒத்துக்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் ரோகிணி என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, உங்கள் பையனுக்கோசம் தான் இந்த ப இந்த இந்த அந்த முப்பது லட்சம் வாங்கி உங்கள் பையனுக்கு தான் செலவு பண்ணேன். உங்கள் ம உங்கள் பையனால் அவ்வளோ டேலண்ட் இல்லை, அவர் எந்த வேலைக்கும் போகாத திருப்பியும் பார்க்கிலே தான் போய் உட்காருவார். இது கூட ஆரம்பிக்கலைன்னா அவர் இப்படின்னா வேலைக்கு போட்டிருந்தா அந்த துட்டு வாங்கி நான் ஷோரூம் வச்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு மக்களே. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ளேயே ஃபைட் நடக்குது மக்களே. யாருக்குள்ள? மனோஜ் ரோகிணிக்குள்ளே. மனோஜ் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, நீ என்ன ஏன் அவ்வளோ கேவலமாக சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் இவங்க என்ன சொல்கிறதுன்னா, ஸ்பீடாக ஒரு பஸ் வருதுன்னா நீ நீ நவுந்துட்டு என்ன தள்ளிட்டியே மனோஜ் அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே, எக்ஸாம்பிளுக்கு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நீ நீ மாட்டிக்க வேண்டியதில் என்ன பூச்சி தள்ளி விட்டியே அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே ரோகி ரோகிணி. அதுக்கு நீ எப்படி இருந்தாலும் நீ என்னை பற்றி அவ்வளோ குறைச்சலாக சொல்லி யார் சொன்னாலும் பரவாயில்ல, நீ ஏன் அப்படி சொல்கிற பாத்தியா? அதுக்கப்புறம் முத்து மீனா இப்படிலாம் சிரிச்சாங்க பார்த்தியா, என்ன அவ்வளோ கேவலமாக பார்த்தாங்க பார்த்தியா அப்படி வந்து மனோஜ் வந்து ரோகிணி கிட்ட சொல்கிற மட்டும், நீ மட்டும் என்ன பண்ண, நீயும் என்னதான் தப்பாக தானே சொன்ன அப்படின்னு ம- இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே சண்டை மக்களே. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியல மக்களே. இன்னைக்கு ஒரு எபிசோட் பார்த்தா அது தெரியும். அதுக்குள்ளே அம்முக்குட்டி அம்பிகை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.